அடங்கா காதல் திமிரே, அத்தியாயம் நான்கு. நான்கு வருடங்களுக்கு முன்பு சுள்ளென்று சூரியன் சுட்டெரித்த அந்த வெப்பமான நாளில் வெளியே தவித்துக் கொண்டிருந்த சூட்டிற்கு சற்றும் குறையாத எரிச்சலுடன் அந்த வானுயர்ந்த கட்டிடத்திலிருந்து கோபமுகத்துடன் வெளியே வந்தாள் சம்யுக்தா. அன்று அந்நாட்டு மருந்தியல் விஞ்ஞானிகள் சங்கம் சார்பில் நடைபெற்ற புதிய மருந்து கண்டுபிடிப்புகள் தொடர்பான கூட்டத்தில் கலந்து கொள்ள தனது ஜூனியரான பென்னியுடன் சேர்ந்து அங்கு வந்தாள் அவள். பென்னி ஆல்பா நிறுவனத்தில் ஒரு மாதத்திற்கு முன்புதான் வேலையில் சேர்ந்திருந்தான். சொல்லப்போனால் அந்த கலந்தாய்விற்கும் அவர்களுக்கும் யாதொரு சம்பந்தமும் இல்லை. அவர்களது சீனியர் சயின்டிஸ்ட் தனது குடும்பத்துடன் வார இறுதி விடுமுறையை கழிப்பதற்காக நியூசிலாந்து சென்று விட்டதால் வேறு வழியின்றி தனது மேலாளரின் வற்புறுத்தலின் பேரில் அதில் கலந்து கொண்டாள். தனக்கு சம்பந்தமே இல்லாத கலந்தாய்வில் கலந்து கொள்வதை கூட அவளால் சகித்து கொள்ள முடியும். ஆனால் கம்பெனி என்ற பெயரில் தன்னுடன் சேர்ந்து அனுப்பி வைக்கப்பட்ட பென்னியின் வளவள அறுவை பேச்சை தான் அவளால் சுத்தமாக பொறுத்து கொள்ள முடியவில்லை. மீட்டிங் முடியும் வரை தனது காதருகே வாய் ஓயாமல் தேய்ந்து போன டேப் ரெக்கார்டரை போன்று லொடலொடத்து கொண்டிருந்தவனால் அவளது காதில் வை பிளட் சேம் பிளட் வந்ததுதான் மிச்சம். கலந்தாய்வு முடிந்த மறுநொடியே ஆளை விட்டால் போதுமடா சாமி என்று அறக்க பறக்க அந்த கட்டடத்திலிருந்து வெளியேறினாள் சம்யு. அவள் பின்னோடு நாய்க்குட்டி போன்று ஓடோடி வந்த பென்னியோ, சாம் ஏன் இவ்வளோ ஸ்பீடாக போற, ப்ளீஸ் ஸ்லோ டவுன் பேப் என்றான். அவன் சொன்னதை கேட்டு கோபம் பொங்க தனது நடையை நிறுத்தியவள் திரும்பி அவனை முறைத்துவிட்டு, இங்க பாரு பென்னி, தேவையில்லாம பேபு பேக்குன்னு ஏதாவது சொன்ன உன் பல்ல உடைச்சு பல் டாக்டர் கிட்ட அனுப்பிடுவேன். மீட்டிங் தான் முடிஞ்சதில்ல, உன் வேலையை பார்த்துட்டு பேசாம போ என்று ஆங்கிலத்தில் அவனிடம் கடுகடுத்தாள். அவளது திட்டிலும் முறைப்பிலும் ஜெர்க்காகி நின்றவனோ, கூல் டவுன் சாம், இப்போ எதுக்கு தேவையில்லாம இப்படி டென்ஷன் ஆகுற, come on let's go for a coffee என்று அவளை அருகில் இருக்கும் காஃபி ஷாப்பிற்கு அழைத்தான். சம்யுவோ, நோ thanks, இந்த ஒரு மணி நேரமும் உன் கூட நான் பட்ட அவஸ்தை போதும், நான் தனியாகவே போய்க்கிறேன் என்று அவனுக்கு பதிலளிக்கவும், you are insulting me Sam என்று அவளிடம் கோபப்பட்டான் பென்னி. தனது கையில் இருந்த லேப்டாப் பையை இறுக்கமாக பிடித்தபடி, ஆமாடா நான் உன்னை இன்சல்ட் தான் பண்றேன், அதுக்கு என்ன இப்போ, நானும் போனா போகுது சின்ன பையனாச்சே, பார்க்க பஞ்சாமிர்தம் மாதிரி பாவமா இருக்கானேன்னு பார்த்தா நீ என்னவோ ஓவரா பேசிட்டே போறியே, கூட வந்தோமா மீட்டிங் அட்டன் பண்ணோமா வீட்டுக்கு போனோமான்னு இருக்கணும், மூஞ்சியில மட்டும் ஒன்று விட்டேன்னு வை மவனே, நல்லா இருக்கிற உன் மூக்கு கோண மூக்காயிரும் என்று உணர்ச்சி வசத்தில் தனது கையை மடக்கி அவனை குத்தப்போவது போன்ற சேகையுடன் அவள் தமிழில் திட்டவும் ஒன்றும் புரியாமல் திருதிருவென்று முழித்தபடி நின்றிருந்தான் பென்னி. அவள் பேசும் பாஷை அவனுக்கு புரியாவிட்டாலும் அவள் தன்னை மிகவும் கேவலமாக திட்டிக் கொண்டிருக்கிறாள் என்பது மட்டும் அவனுக்கு நன்றாகவே புரிந்தது.
பாஷை புரிந்தாலாவது பரவாயில்லை, புரியாத மொழியில் திட்டுபவளிடம் பதில் கூற முடியாமல் அவனுக்கு அழுகையே வந்துவிட்டது. அவள் பேசி முடித்ததும், இனஃப் சாம், இனஃப், இதுக்கு மேல் என்னை திட்டாத, நான் கிளம்புறேன் என்று கண்ணை கசக்கியபடி அவளிடம் கூறிவிட்டு வேகமாக அங்கிருந்து சென்று விட்டான். அவனது முதுகையே சில நொடிகள் வெறித்து பார்த்தவள் அலைபேசி ஒலிக்கவும் உஃப் என்று பெருமூச்சு விட்டு தன்னை சற்று நிதானப்படுத்தி கொண்டு அழைப்பை ஏற்றாள். மறுபுறம் அழைத்த ஒலிவியா, என்ன சாம், மீட்டிங் எல்லாம் எப்படி போச்சு? பென்னி நல்லா கம்பெனி கொடுத்தானா என்று விவரம் தெரியாமல் தனது தோழியிடம் விசாரிக்கவும், அந்த கொடுமையை ஏன் கேட்குற ஒலிவியா, லொட லொடன்னு ரம்பம் போட்டவனை இப்போதான் திட்டி அழ வச்சு திருப்பி அனுப்பியிருக்கேன் என்று அவளிடம் பேசியபடியே அருகில் இருக்கும் காஃபி ஷாப்பிற்குள் நுழைந்தாள். கவுண்டரில் நின்ற பெண்ணிடம் ஒன் கேரமல் ஃப்ரப்பச்சினோ ப்ளீஸ் என்று ஆர்டர் கொடுத்துவிட்டு அங்கே போடப்பட்டிருந்த இருக்கையில் சென்று அமர்ந்தவள் தொடர்ந்து தனது தோழியிடம், இந்த மீட்டிங் அட்டன் பண்ணி தலைவலி வந்ததுதான் மிச்சம், அதில் அந்த பென்னி வேற இம்சை பண்ணி டென்ஷன் ஏற்றி விட்டுட்டான் என்றாள். ஒலிவியாவோ, பாவம் சாம், அவன் இப்போதான் புதுசாக நம்ம கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கான், அதுக்குள்ளே அவனை திட்டி அழ வச்சிட்டியா, உன் டென்ஷனை கொஞ்சம் குறைன்னு எத்தனை தடவை தான் சொல்றது என்று குரலில் கண்டிப்புடன் அவளிடம் பேசினாள். சம்யுக்தா பணிபுரியும் நிறுவனத்தில் மட்டுமல்ல, அவளது வாழ்க்கையிலும் அவள் செய்யும் தவறுகளை உரிமையுடன் சுட்டிக்காட்டி கண்டிப்பது ஒலிவியா மட்டுமே. அவள் அலைபேசியில் பேசிக் கொண்டிருக்கும் போதே சம்யுக்தா ஆர்டர் செய்த காஃபி தயார் என்று கவுண்டரிலிருந்து அவளுக்கு தகவல் வரவும் தோழியுடன் போனில் பேசியபடியே அங்கு சென்று காஃபி மற்றும் கிரீம் நிரம்பிய பிளாஸ்டிக் கப்பை எடுத்துக்கொண்டு மீண்டும் தான் அமர்ந்திருந்த மேஜைக்கு வந்தாள். ஸ்ட்ராவால் கிரீமை கலந்து விட்டபடியே சுவாரஸ்யமாக தனது தோழியுடன் அவள் பேசிக்கொண்டிருந்த வேளையில் அவள் முன்பு வந்து நின்றான் ஒருவன். யாரென்று விழிகளை மேலுயர்த்தி நிமிர்ந்து பார்த்தவள் ஒரு நொடி பிரமிப்புடன் அவனை ஏறிட்டாள். பார்த்த உடனே அவன் ஒரு இந்தியன் என்பது அவளுக்கு புரிந்துவிட ஒருவித சுவாரஸ்ய பார்வையுடன் அந்த புதியவனை ஆராய்ந்தாள் அவள். உயரம் ஆறடிக்கும் சற்று குறைவாக இருக்கலாம். அளவாக வெட்டப்பட்ட சிகை, கிளீன் ஷேவ் செய்யப்பட்ட முகம் என்று பார்ப்பதற்கே பளிச்சென்று இருந்தான் அவன். அடர்ந்திருந்தாலும் சற்றே வளைந்திருந்த புருவமும் சிறிய கூர்விழி கண்களும் அவளை ஏனோ டிஸ்டர்ப் செய்தன. ஆண்களுக்கு இருக்க வேண்டும் என்று அவள் நினைக்கும் மீசை மட்டும் அவனிடம் மிஸ்ஸிங். அதனால் என்ன, வசீகரமான சிரிப்பை தாங்கி நிற்கும் அவனது உதடுகள் அழகாக இருக்கிறதே என்று நினைத்தவள் மறுநொடியே, ச்ச, நான் எதுக்கு இப்போ இப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருக்கேன் என்று நினைத்து தலையை சிலுப்பினாள். அதற்குள் அவனது எக்ஸ்கியூஸ் மீ என்கிற குரல் அவளை நிகழ்காலத்திற்கு அழைத்து வரவும் அவனை கேள்வியாக நோக்கியவளிடம், உங்களை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரி, நீங்கள் காஃபி கப் மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் என்று ஆங்கிலத்தில் அவளிடம் பேசினான். அப்பொழுதுதான் தனக்கு முன்னால் மேஜையில் இருந்த காஃபியை பார்த்தவள் ஒலிவியாவின் அழைப்பை துண்டித்துவிட்டு, ஓ சோ சாரி, நான் ஃபோன் பேசிட்டே மாற்றி எடுத்துட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன் என்றதும், it's okay, no problem என்றபடி அவளுக்கு எதிர்ப்புறமாக போடப்பட்டிருந்த நாற்காலியில் அமர்ந்தான் அவன். இருக்கையில் அமர்ந்தவன் சம்யுக்தா வைத்திருப்பது போன்று தன் கையில் இருந்த காஃபி கப்பை அவளுக்கு முன்னால் வைத்துவிட்டு அவளிடம் இருந்ததை தன் புறம் எடுத்துக்கொண்டான். அவனது செயலை கண்டதும், ஐயோ அதில் க்ரீம் கலந்துட்டேனே, நான் உங்களுக்கு வேற வாங்கிட்டு வரேன் என்று பதட்டத்துடன் பேசியவளிடம், no no I am okay with it, ஒரு பிரச்சனையும் இல்லை என்றான். அவ்வளவு நேரமாக ஆங்கிலத்தில் பேசிக்கொண்டிருந்தவன் சட்டென கடைசி வாக்கியத்தை தமிழில் முடிக்கவும் ஆச்சரியத்தில் விழி விரித்தவள், ஹே நீங்க தமிழா, சூப்பர் என்று சிரித்தபடியே சொன்னவள் மறுநொடியே அந்த சிரிப்பை மாற்றி யோசனை கலந்த பார்வையுடன் புருவங்கள் முடிச்சிட, நான் தமிழ் பொண்ணுன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா என்றாள். ம், நீங்கள் கலந்துக்கிட்ட மீட்டிங்கில் நானும் கலந்துக்கிட்டேன். உங்கள் பின் வரிசையில் தான் உட்காந்துருந்தேன். ஆனால் அப்போ நீங்கள் தமிழ் பொண்ணுன்னு எனக்கு தெரியாது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்கள் கூட வந்த ஆஸ்திரேலிய பையனை சும்மா தமிழை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினீங்க பாருங்க, அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்று அவன் கூறவும் மிகவும் வெட்கமாகி போனது அவளுக்கு. ச்சே, மானம் போச்சே சம்யூ என்று மனதிற்குள் தன்னையே அவள் குட்டி கொண்ட நேரம், என் பேர் பிரபஞ்சன் என்றபடி அவள் முன்பு கை நீட்டி அவன் இயல்பாக தன்னை அறிமுகப்படுத்தி கொள்ளவும், சம்யுக்தா என்று அவளும் அவன் கரம் பற்றி குலுக்கி தன்னை அறிமுகம் செய்து கொண்டாள். அதன் பின் அவரவர் முன்பு இருந்த காஃபியை பருகியபடியே தங்களை பற்றி பொதுவாக சிறிது நேரம் பேசிக்கொண்டார்கள். ஒரே நாட்டினர் என்பதாலும் அதிலும் குறிப்பாக ஒரே மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதாலும் இயல்பாக அவர்களுக்குள் ஒரு நட்பு உருவாகி இருந்தது. தன்னை பற்றி குறிப்பிடும் பொழுது, என் சொந்த ஊர் கோயம்புத்தூர் பக்கத்தில் பாப்பம்பட்டி. அம்மா அப்பா எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க. நான் வேலை கிடைச்ச ஆஸ்திரேலியா வந்து மூணு வருஷம் ஆகுது என்று கூறவும் சம்யுக்தாவிடமிருந்து குபீர் சிரிப்பொன்று வெளிப்பட்டது. அவளது சிரிப்பின் அர்த்தம் புரியாதவனோ, என்னாச்சு, ஏன் சிரிக்கிறீங்க எனவும் தன்னை மீண்டும் ஒரு முறை மனதிற்குள் குட்டி கொண்டவள், அது வந்து உங்க ஊர் நேம் கேட்டதும் லைட்டா சிரிப்பு வந்துருச்சு, சாரி என்றாள். பரவாயில்ல விடுங்க, உங்களை பத்தி சொல்லுங்க என்று பிரபஞ்சன் அவளை குறித்து கேட்கவும், நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் ஆஸ்திரேலியாவில் தான். அப்பாவுக்கு சொந்த ஊர் தஞ்சாவூர் பக்கம். கல்யாணம் முடிஞ்சதும் அம்மாவை கூட்டிட்டு சிட்னி வந்துட்டாங்க. அப்பா இங்கே செட்டில் ஆகி இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு என்று அவளும் தன்னை பற்றி சுருக்கமாக அவனிடம் பேசினாள்.
பின்னர் காஃபி குடித்து முடிக்கும் வரை ஒன்றாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தவர்கள் பாய் சொல்லி அவரவர் இல்லம் நோக்கி புறப்பட்டனர். ஆனால் அந்த முதல் சந்திப்பில் தங்கள் தொலைபேசி எண்ணையோ அல்லது தாங்கள் வசிக்கும் இடங்களை குறித்தோ ஆழமாக எதுவும் இருவரும் பகிர்ந்து கொள்ளவில்லை. அன்றைய சந்திப்பிற்கு பிறகு வெகு நாட்களுக்கு அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் எங்கும் சந்திக்கவில்லை. ஆனால் இருவரில் யாராவது அந்த காஃபி ஷாப்பிற்கு செல்ல நேரிட்டால் மற்றவரது நினைவு தானாகவே அவர்களது மனதில் வந்துவிடும். மற்றொரு நாள் சம்யுக்தாவிற்கு அதே கட்டிடத்தில் மீண்டும் மீட்டிங் இருக்கவும் வழக்கம் போல மீட்டிங்கை முடித்துக்கொண்டு அதே காஃபி ஷாப்பிற்கு சென்றாள். அன்று பென்னி அவளுடன் வராத போதிலும் வழக்கமாக வரும் தலைவலி மட்டும் வந்திருந்தது. காஃபி ஆர்டர் செய்து வாங்கி அதை அவள் அருந்திக் கொண்டிருந்த பொழுது, Hi, what a pleasant surprise என்றபடி அவள் முன்பு மீண்டும் வந்து நின்றான் பிரபஞ்சன். அவனை எதிர்பாராமல் அங்கே சந்தித்ததில் அவளுள் உற்சாகம் ஊற்றெடுத்தது. ஆனால் ஏனோ இன்று அவனை பார்த்ததும் படபடவென அடித்துக்கொள்ளும் இதயத்தை மட்டும் அவளால் கட்டுப்படுத்திக் கொள்ளவே முடியவில்லை. பிரபஞ்சனை பொறுத்தவரையில் அவனுக்கும் அவளை அங்கே எதிர்பாராமல் சந்தித்ததில் ஆச்சரியம்தான். வேறொரு வேலையாக அங்கு வந்தவன் சம்யுக்தா அருகில் இருக்கும் கட்டிடத்திலிருந்து வெளியே வருவதைக் கண்டதும் ஆனந்த அதிர்ச்சி அடைந்தான். முதல் நாள் பார்த்ததை விட இன்றுதான் அவளை முழுதாக ஆராய்ந்து பார்த்தான். சம்யுக்தாவுடைய அழகே அவளது நீள கார்மேக கூந்தல்தான். அவள் அன்ன நடையிட்டு நடந்து வர வர அலை போல காற்றில் பின்னோக்கி பாயும் அதன் அழகை நாள் முழுவதும் ரசித்து கொண்டிருக்கலாம் என்று தோன்றியது அவனுக்கு. வில்லாய் வளைந்த புருவங்களின் கீழ் இருந்த பிரவுன் நிற கண்கள், குட்டி மூக்கு, செம்பவள இதழ் என்று அவளது முக அங்கங்கள் ஒவ்வொன்றும் மிகவும் அழகாக அவனது கண்களுக்கு தெரிந்தது. ஆளை அசரடிக்கும் அழகு என்று சொல்ல முடியாவிட்டாலும் தனக்கே உரித்தான இயற்கை அழகுடன் அன்று பிரபஞ்சனை வசியம் செய்துவிட்டாள் அவள். முதல் நாளை விட இரண்டாவது சந்திப்பில் இருவரும் சற்று நெருங்கி தங்கள் அலைபேசி எண்களை பகிர்ந்து கொண்டார்கள். இரண்டு முறை யதார்த்தமாக நிகழ்ந்த சந்திப்பு அடுத்தடுத்த முறைகளில் திட்டமிட்டு விரும்பிய சந்திப்புகளாக மாறிப்போயின. இப்படி முதலில் நட்பாகி நெருங்கியவர்களின் மீது மன்மதன் விட்ட அம்பு சரியாக பாய்ந்து இருவருக்குள்ளும் காதல் ஊற்றெடுக்க தொடங்கியது. தினமும் பீச் அல்லது ரெஸ்டாரண்டில் ஒருவரை ஒருவர் பார்க்கவில்லை என்றால் அவர்களுக்கு தூக்கமே வருவதில்லை. அதிலும் பரந்து விரிந்த கடற்கரையோரம் பிரபஞ்சனின் கரத்தை பற்றி கொண்டு லேசாக அவனது தோளில் சாய்ந்தபடி கால் வலிக்கும் வரை நடப்பது சம்யுக்தாவிற்கு மிகவும் பிடித்த ஒன்று. தாங்கள் காதல் வயப்பட்டிருப்பதை ஒலிவியாவிடமும் சொல்லி அவளை பிரபஞ்சனுக்கு அறிமுகமும் செய்து வைத்தாள் அவள். அழகாக சென்று கொண்டிருந்த அவர்களின் காதல் நாட்களில் திடீரென ஒரு நாள், ரொம்ப அவசரமா உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் சம்யு, it's an emergency என்று அவளை தாங்கள் வழக்கமாக சந்திக்கும் கடற்கரை ரெஸ்டாரண்டிற்கு வரச் சொன்னான் பிரபஞ்சன். என்னவோ ஏதோ என்று பதறி அடித்து கொண்டு வந்தவள் அங்கே செய்யப்பட்டிருந்த ஏற்பாட்டை கண்டதும் ஆனந்தத்தில் விழி கலங்கி நின்றாள். மேற்கத்திய முறையில் தனது காதலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் நோக்கில் அவளிடம் ப்ரப்போஸ் செய்வதற்காக அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து அவளை அந்த ரெஸ்டாரண்டிற்கு வரவழைத்திருந்தான் அவளது ஆருயிர் காதலன். சிவப்பு நிற இதய வடிவ பலூன்களால் அந்த ரெஸ்டாரண்டின் ஒரு பகுதி அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பின்னால் இருந்த சுவரில் சிவப்பு ரோஜா இதழ்களால் இதய வடிவம் வரையப்பட்டு அதன் நடுவே வெள்ளை ரோஜா இதழ்களால் மேரி மீ என்று எழுதப்பட்டிருப்பதை பார்த்ததும் ஆனந்த அதிர்ச்சியில் வாய் பொத்தி நின்றாள் சம்யுக்தா. பிளாக் அண்ட் பிளாக்கில் அழகாக ஆடை அணிந்து அவள் முன்பு மண்டியிட்டவன் தனது நுனி விரலில் வைரக்கல் பதித்த மோதிரம் ஒன்றை பிடித்தபடி, எனக்கு நீ வேணும் சம்யு, என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நீ வேணும். எனக்கு பசிச்சா பாசமா சோறு ஊட்டி விடுற அம்மாவா, கஷ்டம் வரும்போது தோள் கொடுக்கிற தோழியா, இத்தனை வருஷமா ஆனா எனக்குள்ள தேக்கி வச்சிருக்கிற என் லவ்வெல்லாம் கொட்டி தீக்கிற காதலியா, எந்த சூழ்நிலை வந்தாலும் என் வாழ்க்கையே முடிஞ்சு போனாலும் என் கையை பிடிச்சிக்கிட்டு என் கூடவே என்னோட கடைசி நிமிஷம் வரைக்கும் இருக்கிற என் மனைவியா எனக்கு நீ வேணும் சம்யு என்றவன் ஒரு நொடி நிறுத்தி தனது பதட்டத்தை குறைக்கும் விதமாக பெருமூச்சொன்றை வெளியிட்டு, will you marry me என்று அவளிடம் கேட்டான். எல்லா ஆண்களைப் போலவே அவனுக்கும் அவள் என்ன பதில் சொல்வாளோ என்கிற தவிப்பு உள்ளுக்குள் இருக்க, கண்களில் வழிந்த ஆனந்த விழிநீர் துளிகளை துடைத்தபடி உதட்டில் புன்னகையை படரவிட்டவள், எஸ் I will என்றபடி பிரபஞ்சனை கட்டி அணைத்து கொண்டாள். அவள் சொன்ன பதிலில் அகமகிழ்ந்து போய் அவளை அப்படியே தூக்கி ஒரு சுற்று சுற்றியவன் சம்யுக்தாவின் மென் விரலில் அந்த வைர மோதிரத்தை அணிவித்து விட்டான். இக்காட்சியை கண்டு அங்கே கூடியிருந்தோர் அனைவரும் ஆரவாரத்துடன் கைத்தட்டி அவர்களை வாழ்த்த அந்த நாளை தங்கள் மனமென்னும் பெட்டகத்தில் பொக்கிஷமாக பூட்டி வைத்தனர் இருவரும்.